இன்றைக்கி Mullangi chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். ஒரு முள்ளங்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம், அரை கப் சே அரை கப் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, புளி கொஞ்சம், இது வந்து சின்ன துண்டு இஞ்சி, மூணு வெள்ளைப்பூடி பல், ஒரு ஒரு தக்காளி. இது வந்து அரை டீஸ்பூன் க உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு வ வதக்கி விட்டு அரைக்கிறதோடு சேர்க்கணும். இது வந்து கடைசியில் தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூனும் சன்ட்ராப் ஆயில் ஒரு ஸ்பூனும் ஊற்றுறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா சிவந்து வர்ற வரைக்கும் வறுத்துருங்க. இப்போது கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி நல்லா வதக்கி விட்டுருங்க சிவந்து வர்ற வரைக்கும். இப்போ வந்து வெங்காயம் பாதி வதங்கி இருக்கு, இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கிச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாதி வதங்கி இருக்கும் போதே முள்ளங்கியை போட்டுருங்க. புளியும் சேர்த்துக்கிறேன். முள்ளங்கி நல்லா வதங்குறதுக்கும் வெங்காயம் வதங்குறதுக்கும் சரியா இருக்கும். இந்த மாதிரி பாதி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் முள்ளங்கியை போடணும். தக்காளி வந்து ஈரப்பதமாக இருக்கிறதுனால அதை கடைசியில் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கடைசியில் சேர்த்துக்கலாம்.
இப்போது வெங்காயம் முள்ளங்கிலாம் நல்லா வதங்கிடுச்சு. முள்ளங்கி நல்லா வெந்துருச்சு. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கிண்டி விட்டேன். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து இது வந்து புளிப்பு இல்லாத தக்காளி, அதனால நான் புளி சேர்த்துருக்கேன். புளிப்பு இருக்கிற தக்காளியாக இருந்தால் ஒரு முள்ளங்கிக்கு ஒரு தக்காளியே போதும், புளி சேர்க்க வேண்டாம். முள்ளங்கி த தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ இந்த முள்ளங்கி சட்னிக்கு வேணுங்கிற அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் தக்காளி வதங்கிடும். இப்போது தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை அமர்த்திட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சு சட்னி அரைச்சிடலாம். இப்போது சட்னி அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு உளுந்தம் பருப்பும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அடுப்பை அமர்த்திடலாம். இப்போ mullangi chutney ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.